ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து கொத்தவரங்காய் இல்லைன்னா சீனி அவரைக்காயில் பொரியல் எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் இதை வந்து கிளஸ்டர் பீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு நார் சத்து மிக்க ஒரு வெஜிடபிள். இதில் வந்து நிறைய சத்து இருக்குது. இது வந்து நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கும் ரொம்ப நல்லது, ஏன்னா நிறைய நார் சத்து இருக்கிறனால. இது தவிர இதில் வந்து ஃபோலிக் ஆசிடும் விட்டமின் சியும் நிறையவே இருக்குது. இந்த பொரியலை நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இப்போ வந்து ஒரு 1/4 கிலோ கொத்தவரங்காய் எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு இதோட ரெண்டு முனையையும் நீங்கள் கையிலேயே வந்து கிள்ளி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் 1 இன்ச்சு நீள வாக்கில் நம்ம வந்து கையிலேயே கிள்ளி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது சைடில் இருக்க நாரும் உங்களுக்கு வந்துடும். அப்படி இந்த மாதிரி கிள்றதுக்கு விருப்பம் இல்லை, ரொம்ப நேரம் ஆகும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கட்டிங் போர்ட்லேயும் ரெண்டு முனையும் எடுத்துட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கையில் கிள்ளணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து எது எலசு எது வந்து முத்தல்னு தெரியும். பொரியல் வந்து இளங்காயாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் நம்ம முக்கால்வாசி எங்கள் வீட்டில் வந்து கையில் தான் அந்த மாதிரி கிள்ளி எடுப்போம். எங்கள் பாட்டிலாம் வந்து கொல்லப்புறத்தில் உட்காந்துட்டு அப்படி வேறு பேசிக்கிட்டே வந்து ஒரு ஒரு கொத்தவரங்காயாக இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி எடுத்து வச்சுருவாங்க. இப்போ வந்து குக்கரில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி வச்சுட்டு கொத்தவரங்காயை நீங்கள் போட்டுருங்க. கூடவே வந்து உப்புத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து போட்டு ஒரே ஒரு விசில் வரைக்கும் வச்சுட்டு நீங்கள் குக்கரை வந்து இறக்கிக்கோங்க.
புரியுறியா?
இப்போ மிக்சியில் ஒரு 2 பத்தை போல் தேங்காய், 1 ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இப்போ நம்ம பார்த்திங்கன்னா குக்கரில் நம்ம வேக வச்ச கொத்தவரங்காய் நல்லா வெந்துடுச்சு ஒரு விசில்லையே. இப்போ வந்து ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சோன்னே கடுகு உளுத்தம் பருப்பும் போட்டு தாளிச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்குனது, கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா வதங்கினோன்னே வேக வச்ச கொத்தவரங்காவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. உப்பு நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், பட் செக் பண்ணி தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இது நல்லா வத்துற வரைக்கும் வச்சு நம்ம இறக்க வேண்டியது தான். பாருங்கள், நம்மளோட Kothavarangai poriyal வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. சத்தான சீனி அவரைக்காய் இல்லைன்னா Kothavarangai poriyal வந்து ரெடி. இது வந்து நம்ம தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் எது கூட வேணாலும் சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.